வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு வறுவல், அதாவது மசாலா போட்டு செய்வாங்க, சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து அரை கிலோ அளவுக்கு சேனைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி இந்த மாதிரி கட்டம் கட்டமாக வச்சுக்கோங்க. இதில் வந்து வாணலை வச்சுட்டு தண்ணி விட்டு மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, இந்த சேனைக்கிழங்குக்கு மட்டும் உப்பு சேர்த்துங்க. இது வந்து கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, சேனைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு முக்கால் பாகம் வேகட்டும், இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அப்படி உங்களுக்கு இதில் வேக வைக்க முடியலன்னா குக்கரில் நீங்கள் அரை விசில், அதாவது ஒரு விசில் வரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிவிடுங்க. சேனைக்கிழங்கு நம்ம வந்து எப்பயுமே கட் பண்ணும்போது கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க, கை இல்லைன்னா அரிக்கும். இப்போ வந்து இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, தேங்காய் பத்தை கொஞ்சமாக வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு மிளகு, ஒரு பட்டை, பெருஞ்சீரகம், மி சீரகம், மிளகு, கொஞ்சமாக கசகசா, இது எல்லாத்தையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் இந்த மசாலா. இது கம கமன்னு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து தண்ணியிலேருந்து எடுத்துருங்க. வெந்து போச்சு, முக்கால் பதம் வெந்தால் போதும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை எண்ணெயில் போட்டு நம்ம வறுத்து எடுக்கணும், டீப் ஃப்ரை பண்ணணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிட்டு ஆறுனதுக்கப்புறமா தான் போடணும். நீங்கள் வந்து தண்ணி இருக்கும்போதையும் போட்டிங்கன்னா படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் நமக்கு தான் கையில் வந்து தெறிக்கும். எல்லா பக்கமும் இதை மாதிரி கரண்டியால் இதை மாதிரி சுற்றி விடுங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ இதை எடுத்துட்டு திரும்பவும் ஒரு தடவை பொரித்து எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் மொறு மொறுப்பாக வரும், அந்த மாதிரி கொஞ்சம் வறுத்து எடுத்துங்க. ரொம்ப மொறு மொறுப்பு வேணாம். இப்போ திரும்பவும் கடாயில் எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் விட்டுட்டு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு போட்டு தாளிங்க, வாசனையாக இருக்கும். இப்போ அரைச்ச அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்து பச்சை வாசனை வரைக்கும் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்குங்க, பச்சை வாசனை போகணும். இப்போ வந்து காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், கலருக்காக காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வ வதக்கி விடுங்க. இப்போ ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க, கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா இந்த மசாலாலாம் கொஞ்சம் பச்சை வாசனை போகணும், அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் விட்டேன், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் விட்டுக்கோங்க. தண்ணி விட்டால் தான் நம்ம கருணக்கிழங்கை போடும்போது, அதாவது சேனக்கிழங்கை போடும்போது நல்லா அது ஒன்றோடு ஒன்று ஒட்டி வரும். அதனால தான் இப்போ நம்ம பொரித்து வச்சுருந்த அந்த சேனக்கிழங்கை இது கூட சேர்த்துருங்க. இப்போ கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. அந்த விழுது கூடயே உப்பும் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே கருணக்கிழங்குல மட்டும்தான் உப்பு சேர்த்தோம். அதனால் அந்த பேஸ்ட்டு கூட அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தாளிக்கும் போது உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா வாசனை கம கமன்னு இருக்குங்க. நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். ரசம் சாதத்துக்கு கடைசியாக கொத்தமல்லி தூவி பரிமாறுங்க. நம்ம வந்து கல்யாண வீடுகள்லாம் போனோம்னா சாப்பாட்டில் வந்து இது வைப்பாங்க, நமக்கு என்னன்னே தெரியாது. அப்புறமா தான் க தெரியுது இது வந்து சேனக்கிழங்கு மசாலான்ட்டு. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.